ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சங்கீதம் ஒன்பது பதினெட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நெருக்கங்கள் பெருகிய போது உண்டான மனநோவுகள், அவமானங்களின் நிமித்தம் கர்த்தரையே வேண்டி கண்ணீர் வடித்தேன். கர்த்தர் கிருபையாக மனம் இறங்கி நிலைமைகள் அனைத்தையும் மாற்றிவிட்டார். காரியங்கள் கைகூடினது, நிலைமை மாறினது, வருமானம் பெருகினது, நெருக்கங்களும் லேசானது. ஆனால் அவைகளினால் என்னை உயர்வடைய செய்த கர்த்தரை மறந்தேன். குடும்ப ஜெபம், வேத வாசிப்பு, ஆராதனை எதற்கும் நேரமில்லை. எதிர்பாராத நேரத்தில் பெரிய வீழ்ச்சி நேரிட்டது. அப்போதுதான் என்னை நினைத்தவரை நான் மறந்து போன பாவத்தை உணர்ந்து மனம் கசந்து அழுதேன். இது ஒரு விசுவாசியின் சாட்சி. எகிப்தில் அடிமைகளாக்கப்பட்டிருந்த இஸ்ரவேல் மக்கள் அனுபவித்த இன்னல்களுக்கு அளவே இல்லை. கர்த்தர் அவர்களை விடுவித்தார். ஜனங்களோ குறைகளை கூறி முறுமுறுத்து மோசேக்கு மனமடிவு உண்டாக்கினார்கள். சிவந்த சமுத்திரத்தின் மகா பெரிய அற்புதத்தை கண்ட மக்கள், கண்மலையின் தண்ணீரையும் குடித்தவர்கள், மன்னாவின் ருசியையும் அனுபவித்தவர்கள் தங்களை மறவாமல் மீட்டு வந்த கர்த்தரை மறந்தார்கள். பிரியமானவர்களே, நம்மை மறவாமல் ரட்சித்து இம்மட்டும் நடத்தி வந்த கர்த்தரை நாம் மறந்து விட்டோமா? இந்த உலகமும் அதன் ஆசை இச்சைகளாகிய விக்கிரகங்கள் நம்மை கர்த்தரை மறக்கச் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்போம். தேவனை மறக்கிறவர்களே, இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் தேவனை அண்டிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக தேவனும் நம்மை கைவிட மாட்டார். அவரை தேடுகின்ற யாவருக்கும் அவர் சமீபமாகவே இருக்கிறார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். என்னை மறவாமல் நினைத்த அன்பின் தேவனே, உம்மை மறவாமல் நன்றி உணர்வுடன் நீர் எனக்கு செய்த நன்மைகளை நினைத்து உமக்கு உண்மை உள்ளவனாய் வாழ எனக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை தேடுகிற, உமது நாமத்தை அறிந்திருக்கிற, உம்மை நம்பி இருக்கிற உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் கைவிடாமல் ஆசீர்வதித்து காத்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் இன்று ஒரு வசனம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுவோர் ஒரு மனதோடும் ஏக சிந்தையோடும் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களுக்கு உங்க சித்தத்தின்படி உரிய பதிலையும் நன்மைகளையும் பெற்று ஆசீர்வாதத்தோடு வாழ தேவரீர் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தரைவழி, வான்வழி, நீர்வழி பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், விமான விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உறவுகளை இழந்தவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் தந்திடவும், மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்போர் காயங்கள் ஆறவும் ஆரோக்கியமடையவும், நிவாரண பணி துரிதமாக நடைபெறவும் உரிய உதவிகள் கிடைத்திடவும் தேவரீர் இரக்கம் செய்திட வேண்டுமாய் கர்த்தாவே உங்க பாதுகாப்பும் சமாதானமும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உங்க கிருபையையும் நித்திய ஜீவனையும் நாங்கள் பெற்று அனுபவிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவில் சிந்திய விலைக்கிரயத்தை அலட்சியப்படுத்தாமல் நாங்கள் உறுதியுடன் நம்பிக்கையோடு இருக்க எங்களை காத்து கொள்ளுங்க அப்பா. நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உம்முடைய நாம மகிமைக்காக தேவையில் இருப்போருக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்திட எங்களுக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு எதிராய் வருகிற சத்ருவின் போராட்டங்களுக்கும் சுகவீனங்கள், பலவீனங்கள், மரண கண்ணிகளுக்கும் உங்கள் பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் காத்து ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வருங்கால சந்ததியினர் குடும்பத்திற்கும் தேசத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமான மக்களாக வாழவும், அவர்களை பலனிழக்க செய்கிற கேட்டுக்குள் கொண்டு செல்கிற கஞ்சா, புகையிலை, போதைப் பொருட்கள், மதுபானம், சமூக வலைத்தள பாவங்கள், ஆன்லைன் சூதாட்டங்களிலிருந்து முழுவதுமாக அவர்கள் விடுவிக்கப்படவும், சத்துருவின் கண்ணிகளில் சிக்காதபடி காக்கப்படவும், குணப்படவும், ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரும் மனம் திரும்பவும், பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்து விடுவிக்கப்படவும், ரட்சிக்கப்படவும், பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் சம்பூர்ணமான ஞானத்தை தருகிற கர்த்தரின் கரம் அமர்ந்து ஞானத்தால் நிறைத்திடவும், குழந்தை பாக்கியத்துக்காக உம்மிடமிருந்து எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் பெண்கள் வாழ்வில் அற்புதம் செய்திடவும், திருமண வயதடைந்த வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தரவும், கர்ப்பமான ஸ்திரீகளுக்கு உரிய காலத்தில் ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பரிசுத்த ஆவியானோரின் ஆளுகை தந்தரவும், ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தீவிரவாதம், பயங்கரவாதம், மதவாதம் எங்கள் தேசத்தை விட்டு துரத்தப்படவும், மக்கள் பயமின்றி சமாதானமான வாழ்க்கை வாழவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.